வணக்கம். தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் வரிசையில் மிக கவனமாக இருக்க வேண்டிய 6 ராசிகள். மிக கவனமாக இருக்க வேண்டுமென்றால் பயமுறுத்தும் பதிவாக இல்லாமல் உங்களுக்கு சிறு நஷ்டங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை காட்டக்கூடிய பதிவாக எடுத்துக்கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மிக கவனம் என்றால் செய்யும் தொழிலில் சில இடைஞ்சல்களும் சில தடைகளும் வரலாம். பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திக்கலாம். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வரலாம். இப்படி பிரச்சனைகளை தரக்கூடிய ஸ்தானத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு அமைவது என்பது சில ராசிகள் மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பராசி மற்றும் மீனராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு, கேதுக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த 4 கிரகங்களும் அமர்வை வைத்து சொல்லக்கூடிய பதிவு. மற்ற உபகிரகங்கள் மாதந்தோறும் பெயர்ச்சி ஆவதால் பெரிதளவு இதை பற்றி பேசுவதில்லை. காரணம், இது உபகிரகங்கள். சரி, முதலில் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் விரய குருவாக வருவார். 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது பெரிதளவு பாதகமில்லை என்றாலும் பொருளாதாரம் என்பது மிகவும் குறைந்த நிலையில், அப்படி இருந்தால் பொருள் விரயம், செய்யும் தொழிலில் சில கஷ்ட நஷ்டங்கள், வேண்டாத பிரச்சனைகள், சுப நிகழ்ச்சிகளை செய்து காசு பணத்தை கரைத்தல், இப்படிப்பட்ட பாதகங்களை செய்வார். இது குரு பகவான் செய்வது. குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து விட்டாலே பாதகம் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. வீடு கட்டுறது, செலவு செய்கிறது சுபவிரயம். திருமணம் செய்வது சுபவிரயம். செய்யும் தொழிலை அதிகப்படியாக நல்ல விஷயத்தை செய்து தொழிலை விரிவுபடுத்துவதும் சுபவிரயம். வியாபாரமாக இருந்தால் பெரிதளவு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வியாபாரத்தை அதிகப்படியாக செலவு செய்து அதில் சுபவிரயங்கள் ஏற்படும். ஆனால் சுபகிரகங்கள் 12ஆம் இடத்தில் இருந்தால் சுபவிரயமும், பாவகிரகங்கள் 12ஆம் இடத்தில் இருந்தால் பாவ விரயம் என்பது கட்டாயம் நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களை தருவார். வீட்டில் அனைவருக்கும் நல்லது செய்து அதனாலும் சுப விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக ராகு. 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் பல வகையான நற்பலன்களை தந்தாலும் கேது பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது நல்லதல்ல. நான்கிலே கேது பகவான் இருந்தால் சுகஸ்தானம் பாதிக்கும். சும்மாவே சுகஸ்தானம் பாதிச்சிடுமா? சுகஸ்தானம் என்பது அதிகப்படியான உழைப்பு, கடினமான முயற்சி, தூக்கமில்லாத தன்மை, வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலையாக இருக்கும்போது உடல் நலத்தில் பாதிப்புகள் வரலாம். இதற்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வந்தாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சுமை, அதிகப்படியான வேலை சுமை, மனச்சுமை குறைந்து நற்பலன்களை தரும். சனி பகவான். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இருப்பது 9ஆம் இடத்தில். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பது நற்பலன்களை தரும். என்றாலும் 9ஆம் இடம் என்பது சனி பகவானுக்கு அவ்வளவு உகந்த இடமில்லை. ஆனால் திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 5, 9 எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் பாதகத்தை தராது, சாதக பலன்கள் கட்டாயம் இருக்கும்.
இதனுடன் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது. கிரகங்களுடைய பெயர்ச்சி காலங்களில் எந்தெந்த ராசிகளில் எந்தெந்த இடங்களில் அமருகிறார்களோ அதன்படி சில நற்பலன்களும் சில தவிர்க்க முடியாத தீய பலன்களும் கொடுக்க வேண்டியது கிரகங்களுடைய கடமை. இதிலிருந்து உங்களுக்கு முழுமையான நற்பலன்களை தர வேண்டுமென்றால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் அதை முடிவு செய்ய முடியும். ஆகையால் மிதுன ராசிக்காரர்கள் சுபவிரயங்களை செய்து அதனால் பொருள் விரயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செய்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் சிம்ம ராசியும் ஒன்று. சிம்ம ராசிக்காரர்கள் தானே ராஜா தானே மந்திரி. தான் எடுக்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் அதில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற வைராக்கிய குணத்துடன் போராட்ட குணத்துடன் செயல்படுகின்ற இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் பல வகையான நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ராசியாகவே இருக்கும். காரணம், ஒருவருடைய வாழ்க்கையில் மிகவும் சிறப்பான பலன்களை அடைய வேண்டுமென்றால் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா, அதற்கு பிறகு பெயர்ச்சி காலங்களில் நல்ல நிலையில் அமருகின்ற குரு, சனி, ராகு கேதுக்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் நற்பலன்களும் தீய பலன்களும் முடிவு செய்யக்கூடிய கிரகங்களாகவே மாறிவிடும். இந்த நிலையில் 10ஆம் இடத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 10இலே அமருவது பாதகம். இந்த பாதகமாகப்பட்டது அனுபவத்தில் நீங்கள் உணரலாம். செய்யும் தொழிலில் பிரச்சனைகளும் வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியும் எடுக்கின்ற முயற்சிகளில் தடைகளும் குடும்பத்தில் சந்தோஷமில்லாத தன்மையும் வருமானத்திற்காக பல வகையிலும் உங்களுக்கு தொல்லைகளை தரக்கூடிய அமைப்பில் குரு பகவான். குரு பகவான் என்பவர் 10ஆம் இடம் ஆகாது. குரு பகவானுக்கு ஜென்ம ராசியில் இருக்கும்போது பாதகத்தை செய்வார். 3ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த இடங்களில் வரும்போது பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாகவே மாறிவிடுவார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 10இலே அமருவதால் நண்பர்களால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, எடுக்கும் முயற்சிகளில் தடை, பொருளாதாரத்தில் பின்னடைவு, மிகப்பெரிய ஒரு கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதினால் இது அத்தனை பாதக பலன்களும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடந்து விடுமா என்றால் இருக்காது. காரணம், ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு தசா நடந்து கொண்டிருக்கும். அந்த தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது. தசாவும் சரியில்லாமல் இருந்தால் குரு பகவான் மட்டுமல்ல, ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள் பாதகத்தை செய்ய தயங்க மாட்டார்கள். இந்த நிலையில் கேது பகவானோ இரண்டாம் ராசியில் இருப்பது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு எதிர்ப்புகளும் ஏளனங்களும் கட்டாயம் இருக்கும். பொருளாதாரத்தில் மிகவும் உங்களுக்கு நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய அமைப்பில் கேது பகவான். எட்டிலே ராகு இருப்பது கடுமையான பாதிப்பை தரும். காரணம், அஷ்டமத்தில் எந்த கிரகங்கள் சஞ்சாரம் செய்தாலும் பெரிதளவு நற்பலன்களை தராது. சனி பகவானோ கெண்டக சனியாக இருக்கிறார். தவறான சேர்க்கை, தவறான உறவு, தவறான நட்பு இருந்தால் விலகுவது மிகவும் உத்தமம். இல்லை என்றால் அஷ்டமத்தில் சனி வந்தால் அகப்பட்டு கொண்டு பல வகையிலும் நீங்கள் கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கும். இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது, ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கினால் கேது பகவானால் வரக்கூடிய பாதகங்கள் குறையும். செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கையம்மனை வணங்குவதும், சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வருவதும் சிறந்த பலன்களை தரும், பாதகங்களை குறைக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. எட்டாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்பது கட்டாயம் இருக்கும். குரு பகவான் யாரு? பொருளாதாரத்தின் அதிபதி. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பாதக அதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்ந்தால் சாதக பலன்கள் என்பது கட்டாயம் இருக்கும் என்பது ஜோதிட விதி. இருந்தாலும் எட்டாம் இடத்தினுடைய தன்மையை மறந்தும் நற்பலன்களை தரமாட்டார். அப்படி இருக்கிறது என்றால் அது யோக ஜாதகமாக இருந்தால் பெரிதளவு துன்பங்கள் இருக்காது. பெரிதளவு தான் இருக்காதுன்னு சொல்லியிருக்கேன். சிறிதளவாவது எட்டாம் இடத்தினுடைய தன்மையை காட்டாமல் போக மாட்டார் குரு பகவான். கெடுதல் செய்வதற்காகவே இருக்கக்கூடிய இடம்தான் இந்த 6 8. 6 8 வந்து கேட்டீங்கன்னாக்கா உபஜயஸ்தானத்தில் மிகவும் சிறந்ததாச்சே என்ற கேள்வி வரும். உண்மைதான்.
அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கணும். இது கோச்சார ரீதியாக 12 ராசிகளை சுற்றி வரும் கிரகங்களுடைய அமைப்பை வைத்து சொல்லக்கூடிய பதிவு. இந்த பதிவில் உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு 8இலே குரு வருவது பல வகையிலும் நெருக்கடிகளை கொடுப்பார். 8ஆம் இடத்திற்கு குரு பகவான் வந்தால் 7ஆம் இடத்தில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளை மக்கள் முன்னால், குடும்பத்தார் முன்னால், மற்றவர்கள் முன்னால் போட்டு உடைக்கப்பட்டு அகப்பட்டு கொள்ளுவதுதான் இந்த 8ஆம் இடத்தில் குரு வருவது, ராகு வருவது, சனி வருவது. ஆகையால் மிக கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசிக்காரர்கள். 6ஆம் இடத்தில் இருப்பது ராகு பகவான். தைரியம் தன்னம்பிக்கையுடன் போராடி வெற்றி பெறலாம். உங்களுக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது சனி பகவான். பெரிதளவு பாதகமில்லை, சாதகமான பலன்தான். இப்பொழுது உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். பாதக அதிபதியே பாதகஸ்தானத்தில் அமரும்போது பாதகங்கள் என்பது சற்று தூக்கலாகவே இருக்கும். மிக கவனமாக இருக்கணும். வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. பொறுமை, நிதானம் மிக அவசியம் துலாம் ராசி. அடுத்ததாக தனுசு ராசி. ராசி அதிபதியே 6ஆம் இடத்தில் அமருவது. 6ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தால் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் அவர் அமருவது பாதகத்தை தரும். பாதகம் என்றால் நோயாளிகளாக, கடனாளிகளாக, எதிர்ப்புகளும் ஏளனங்களும் சமாளிக்க முடியாத கஷ்டப்படுகின்ற மனிதர்களாகவே மாற்றும். 5ஆம் இடத்தில் இருக்கும்போது நற்பலன்களை செய்த குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு வந்தால் பல வகையிலும் நெருக்கடிகளை கொடுப்பார். வருமானம் குறையும், ஊர் விட்டு ஊர் போவது, செய்யும் தொழிலில் இடமாற்றங்கள் இருக்கும், வருமானம் குறையும், குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் இருக்காது, நண்பர்களிடையே சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், முயற்சிகளில் தடைகளும் வரவேண்டிய காசு பணம் தடைப்பட்டு நிற்பதும், தொழிலில் மிகப்பெரிய ஒரு கஷ்ட நஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய அமைப்பில். காரணம், உங்களுடைய ராசி அதிபதியே 6ஆம் இடத்தில் மறைவதால் அறிவு கெட்டத்தனமாக செய்துட்டேன், புத்தி கெட்டத்தனமாக செய்துட்டேன், கொஞ்சம் யோசனை பண்ணி செய்திருந்தால் இந்த பாதகங்கள் வந்திருக்காது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கஷ்ட நஷ்டங்களை கொடுத்து விடுவார் குரு பகவான். 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது முயற்சிகளில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான சிறு வழியும் அதற்குண்டான வாய்ப்புகளும் கட்டாயம் கொடுப்பார். பொறுமை மிக அவசியம். 4ஆம் இடத்தில் இருப்பது ராகு பகவான். 4ஆம் இடத்தில் குரு பகவானே இருந்தாலும் சுகஸ்தானம் பாதிக்கும், நிம்மதியற்ற வாழ்க்கை, உங்களுக்கு பல வகையிலும் உடல் நலத்தில் மனநலத்தில் பாதிப்பை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சர்வ கிரகங்களில் மிகவும் உயர்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அமர்ந்து தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும், மாற்றங்கள் இருந்தால் கட்டாயமாக முன்னேற்றம் இருக்கும். 10ஆம் இடத்தில் கேது பகவான் அமரும் போது கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் உங்களுக்கு 4லே ராகு பகவான், 10லே கேது பகவான். உடல் நலத்தில் மனநலத்தில் பாதிப்பை ராகு பகவான் கொடுத்தாலும் தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் கேது பகவான். ராகு பகவான் கொடுத்து கெடுப்பார், கேது பகவான் கெடுத்து கொடுப்பார். ஆகையால் ராகு கேதுவும் சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. ஆனால் கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய பாதகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் வணங்கி வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய பாதகங்கள் குறைந்து சாதக பலன்கள் கட்டாயம் இருக்கும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்ட காலம்தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் சனி பகவான் இருந்தால் பல வகையிலும் துன்பங்களாகவே இருக்கும். சிறு வேலையை கூட மிகப்பெரிய ஒரு கஷ்டத்திற்கு பிறகுதான் கைகூடும். கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைக்காது. செய்கிற தொழிலில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் கோபதாபத்திற்கு ஆளாகுவது, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் இருப்பது, வருமானம் குறைவது, உங்களுடைய உடலும் உங்களுடைய மனமும் ஒரு நிலையில் இல்லாமல் பல வழியிலும் அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற ஸ்தானமாகவே இருக்கும். ஜென்ம சனி மிக கொடிய பலன்களை கொடுத்து விடுவார். ஆகையால் கும்பராசிக்காரர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவது 9 வாரம் செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதகங்கள் குறையும். பொறுமையாக இருக்க வேண்டும். குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு வருவது கும்பராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானம் பாதிக்கும். வேலை மாற்றம், இடமாற்றம், செய்யும் தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், வருமான குறைவு, வருமான குறைவால் இன்னொரு வேலையை தேடி போகிறது, அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் உடல் நலத்தில் பாதிப்பும் மாற்றங்களும் கொடுத்து கொண்டே இருக்கும். சில மாதங்கள் கடினமான பாதிப்பை குரு பகவான் கொடுத்தாலும் அதற்கு பிறகு நற்பலன்களை குரு பகவான் கட்டாயம் தந்து விடுவார். ஆனால் அதிகப்படியான பிரச்சனை என்பது பொருளாதாரத்தால் தான் கட்டாயமாக இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியாக வருவது மீனராசி. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தான, தனஸ்தான அதிபதி. உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதியாக வருவது தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். இரண்டு கிரகமே உங்களுக்கு குருவாக வருவதினால் அவர் மூன்றாம் இடத்தில் மறைந்திருந்தார். ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடிந்தது. நான்காம் இடத்திற்கு வருவது பாதகத்தை தரும். மிக கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பது திடீர் வருமானங்கள் வரலாம், ஆனால் பற்றாக்குறை நிலவும். எவ்வளவு காசு பணம் வந்தாலும் உங்களுக்கு பற்றாக்குறை என்பது கட்டாயம் இருக்கும். எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் அங்கத்தில் ஈனம் உண்டுன்னு சொல்லுவாங்க. வண்டி வாகனத்தில் மெல்லமாக போங்க. சிறு காயங்கள் ஏற்பட்டாலும் அதுக்கு கேது பகவான் தான் காரணமாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு உண்டான வழிகளை செய்யக்கூடிய அமைப்பில் கேது பகவான் அமர்ந்திருப்பதனால் நம்பிக்கை ஏமாற்றங்களும், நண்பர்களால் சில பிரச்சனைகளும், உறவுகளால் சிக்கல்களும், உடனிருந்தவர்களே உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் கேது பகவான் இருப்பார். உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசிக்காரர்கள். கேது பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதினால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை மாலை நேரத்தில் வலம் வந்து வணங்கி வந்தால் பெரிதளவு பாதகத்தை கொடுக்க மாட்டார். உங்களால் முடியும் என்றால் காளஹஸ்தி போய் உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை செய்து வந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. அடுத்ததாக மீனராசி. ராசிநாதன் குரு பகவான். ஜென்ம ராசியினுடைய அதிபதியும் அவர் தான், தொழில்காரகனும் அவரே தான். அவர் மூன்றிலே மறைவது என்பது மிக கவனமாக இருக்கணும். குரு மூன்றிலே மறையும் போது உடல் நலத்தில் பாதிப்புகள் வரும், உடல் சோர்வு ஏற்படும், தூக்கமில்லாத தன்மையாக இருக்கும், குடும்பத்தில் கலக குரல் அவ்வப்போது வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. செய்யும் தொழிலில் தடைகள் கட்டாயமாக இருக்கும், வருமானம் குறையும், பல வகையில நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ராசியாகவே இருக்கும் மீனராசி. இது குரு பகவான் மட்டும் செய்வதல்ல. ஏழரை சனி ஒரு பக்கம், விரயச்சனியாக எவ்வளவு காசு பணம் வந்தாலும் விரயம் ஆகிக்கொண்டே இருக்கும். காசு பணம் என்பது கையிருப்பு இருக்காது. அடுத்ததாக ஜென்மத்தில் ராகு பகவான் இருப்பது. ஜென்மத்தில் ராகு பகவான் அமர்ந்து விட்டாலே குழப்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் எதிரிகளாலும் எதிர்ப்புகளாலும் உடன் இருப்பவர்களாலும் பல வகையிலும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பில் ராகு பகவான். கேது பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்காது. நண்பர்களும் எதிரிகளாக மாறலாம் அல்லது உங்களை விட்டு விலகலாம். இதனால் வரையில் உங்களுக்கு உதவிகரமாக இருந்தவர்கள் கூட உங்களை விட்டு விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சில மாதங்கள் மட்டும்தான் இந்த பாதகம். ஏன்னா மீன ராசி பொறுமையான ராசி, அமைதியான ராசி. எதையுமே இரண்டாக நினைத்து அதில் ஒன்றை வெற்றி பெற வேண்டும் என்கின்ற உறுதியுடன் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் பெரிதுபடுத்தாமல் உள்ளுக்குள்ளவே கஷ்டப்படுகின்ற ராசி. இந்த ராசிக்காரர்கள் பொறுமையாக இருந்தால் சில மாதங்கள் மட்டும்தான், அதற்கு பிறகு நற்பலன்கள் என்பது கட்டாயம் இருக்கும். ஆனால் ராகு கேது மாற்றம் வரை பெரிதளவு வெற்றியோ பெரிதளவு உங்களுக்கு நற்பலன்களோ இருக்காது. உங்களுடைய உழைப்பில் சில கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் தகுந்த நேரத்திற்கு உதவி என்பது கட்டாயம் கிடைத்துவிடும். பொறுமையாக இருக்க வேண்டும். ஏழரை சனியில் விரயச்சனியாக சனி பகவான் இருக்கிறார். பாதகங்கள் என்பது காசு பணத்தாலும் பொருள் சேர்க்கையாலும் இருக்கும். காசு பணம் வந்தாலும் பத்தாது, கையிருப்பு கரையும். கடனாக கேட்டாலும் சில நேரங்களில் யோசனை செய்து தான் உங்களுக்கு காசு பணம் கொடுப்பாங்க. ஆகையால் பொறுமையாகவும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையுடன் இருந்தால் சில மாதங்கள், அதற்கு பிறகு உங்களுடைய இயல்பான வாழ்க்கை என்பது சரளமான காசு பணத்துடன் வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். மீன ராசிக்காரர்கள் குரு மூன்றிலே மறைந்திருப்பதினால் நீங்கள் செய்ய வேண்டியது சிவனாலயங்களில் உள்ள நவகிரகத்தை நீங்கள் வலம் வருவதும் அதற்கு பூஜை செய்வதும் மாலை நேரத்தில் சிவனை தரிசிப்பதும் பெரிதளவு நற்பலன்கள் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். ராகு கேதுக்கள் சரியில்லாத காலத்தில் காளஹஸ்தி போயிட்டு வர்றது மிகவும் சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானையும் கேது பகவானையும் வணங்கி வந்து அதற்கு பிறகு குரு தட்சிணாமூர்த்தியும் வணங்கி வந்தால் பெரிதளவு பாதகங்களிலிருந்து மீண்டு வரலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.